இந்த இயல்பான சனி ஆட்சியை கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பார்வை கெடுதல். ஆனால் இவர் ராஜ யோகாதிபதி என்பதால் இவர் இயல்பாக இருக்கிறார். இவருடைய அமைப்பில் ஆதிபத்திய நன்மைகள் இருக்கின்றன. சனியின் பார்வை பதினோராம் இடத்தை பார்க்கிறது, பணத்திற்கு நல்லது. ஒன்பதாம் அதிபதி உண்மையிலேயே பதினோராம் இடத்தை பார்க்கிறார். இங்கேயே இருக்கிறார்னு வச்சுக்கோ. சனி பதினோராம் அதிபதியை பார்க்கிறார், ஒன்பதாம் அதிபதியாக பார்க்கிறார். இந்த இடத்தில் ராஜ யோகாதிபதியாகிய சனி தன்னுடைய ஆதிபத்திய நன்மைகளை செய்கிறார். ஆனால் காரக ரீதியாக குருவை கெடுக்கிறார். குருன்றவர் பத்து லிட்டர் பால், சனின்றவர் நூறு எம்எல் விஷம். அந்த பத்து லிட்டர் பாலில் நல்லது செய்யக்கூடிய பாலில் நூறு எம்எல் விஷம் கலந்துருச்சு. இதை விடலாம் உதாரணம் சொல்ல முடியாது. இப்போ இந்த இடத்துல பார்வை கெடுதல் புரிஞ்சு போச்சா? ஒன்பதாம் இடத்துல தனித்து இருக்கிறார், சுபத்துவமாக இல்லை. இவருடைய அமைப்பில் அப்படியே பதினோராம் இடத்தை பார்த்து விட்டாரா? இந்த இடத்துல ஆதிபத்திய நன்மைகள் என்று சொல்லப்படக்கூடிய பணவரவிற்கு ஏற்படக்கூடிய அமைப்புகள் குருத சனி தசையில உண்டு, சனி தசையில உண்டு. இந்த இடத்துல ஒன்பது பதினோராம் அதிபதிகளுடைய அமைப்பும் பதினோ ஒன்பதாம் அதிபதி பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய லாபங்கள், பணம், தனவரவு வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு.